Taste Daily. Taste the Daily.
HenryTiphagne, இங்க நடக்கக்கூடிய மனித உரிமை மீறல் தொடர்பான பல விஷயங்கள்ல நீங்க முன்களத்திலிருந்து சேவை செஞ்சிருக்கீங்க. குறிப்பா இந்த தென் மாவட்டங்கள்ல ஆணவ கொலைகளும் சாதிய மோதல்களும் கூலிப்படை கலாச்சாரமும் அதிகரிக்கிறதுக்கான பின்னணியை நீங்க பொலிட்டிக்கல்ல இருந்து பாக்குறதுக்கான பார்வை சரியான பார்வையா?
அதாவது அரசியல் ரீதியாக நான் சொல்றதை பார்க்க வேண்டாம். ஒரு முதலமைச்சர் வந்து காவல்துறைக்கு பொறுப்பாக இருக்கிறார். பொறுப்பாக இருக்கக்கூடிய முதலமைச்சர் அந்த காவல்துறையில் இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுக்கும் பொறுப்பேற்க வேண்டும். எப்போ காவல்துறை பதிலளிக்க கடமைப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக செயல்படுகிறதோ அன்றுதான் மக்களுக்கு அந்த காவல்துறை மேல் ஒரு தயக்கம் ஏற்படும், ஒரு பயம் ஏற்படும். தமிழகத்தில் இந்த ஆட்சி வந்த பிறகு இன்று வரை நாம் பார்த்தோம் என்றால் எல்லா மாவட்டங்களிலும் இருக்கக்கூடிய எஸ்பிஸ் வந்து அவங்களுக்கு சேவை பணிபுரிய வேண்டிய அந்த 2 ஆண்டுகள் கட்டாய பீரியட் இருக்குது. பிரகாஷ் சிங் வழக்கின்படி அவர்கள் 2 வருஷம் அங்கே மூவ் பண்ணவே கூடாது. ஆனால் எல்லா மாவட்டங்கள்லையும் எஸ்பிஸ் உடைய டேர்ன் அவுட் பார்த்தீங்கன்னா, டிரான்ஸ்ஃபர்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாம் லெஸ் தென் 2 இயர்ஸில் அவங்க மாற்றப்பட்டிருக்காங்க. எல்லா ஆப்ரேஷனல் பொசிஷன்ஸில் இருக்கக்கூடிய பொறுப்பாக இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் குறைந்தபட்சம் 2 ஆண்டுகள் அந்த பதவியில் இருக்க வேண்டும் என்றது உச்ச நீதிமன்றத்துடைய தீர்ப்பு. அந்த உச்ச நீதிமன்றத்துடைய தீர்ப்பு தமிழகத்தில் முழுமையாக இந்த ஆட்சியில் இது கடைபிடிக்கவில்லை என்பதை முதல் குற்றச்சாட்டாக வைக்கிறேன்.
இப்போ இதுக்கும் நடக்கக்கூடிய குற்றச்சம்பவங்களுக்கும் என்ன தொடர்பு இருக்கு?
இல்லை, அதில் என்னன்னா ஒரு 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 போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கக்கூடிய ஒரு இன்ஸ்பெக்டரை வந்து நீங்கள் 2 வருஷத்துக்குள்ளார அந்த பதவியிலிருந்து நீங்கள் மாற்றி விட்டீர்கள் என்றால் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு எதிராக அவர் நடவடிக்கை எடுக்க யார் என்று தெரிந்து இன்டெலிஜென்ஸ் இன்புட்டை வைத்து நடவடிக்கை எடுக்க திட்டமிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் அவர் மாற்றப்படுகிறார். இது நீங்கள் எஸ்பி லெவலில் பார்ப்பீங்க, ஆப்ரேஷன் லெவலில் இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டர்ஸ் லெவலில் பார்க்குறீங்க, மேலே சூப்பர்வைசரி லெவலில் ஆப்ரேஷன் லெவலில் இருக்கக்கூடிய ஐஜிஸில் பார்க்குறீங்க. ஸோ இது வெவ்வேறு மட்டங்களில் யாருமே யாருக்கும் பதில் சொல்ல கடமைப்பட்டவர்களாக இருக்க மாட்டார்கள். ஒரு இடத்துல ஒரு சம்பவம் நடந்தால் உடனே டிரான்ஸ்ஃபர். அப்போ நோபடி is responsible. காவல்துறை பொறுத்த வரைக்கும் யார் அப்போ முடிவு எடுக்கிறார்கள்? எனக்கு என்னுடைய கேள்வி அதுதான். காவல்துறை பொறுத்த வரைக்கும் முடிவெடுப்பது முதலமைச்சரா அல்லது முதலமைச்சருக்கு பின்னே வேற யாரோ எடுத்துக்கொண்டிருக்கிறார்களா?
அப்படி எடுக்க முடியுமா?
அப்படி எடுக்கக்கூடிய ஒரு சூழல் இருப்பதன் காரணமாக தான் இது போன்ற விஷயங்கள்லாம் நடக்குது. இப்போ அவங்க கேட்குறாங்க, அவங்க ஒரு அரசியல் பிராக்டிஸில் என்னன்னா ஐஜியோடைய பர்மிஷன் இல்லாமல் யாரையும் லாக்அப்பில் வச்சிருக்க மாட்டாங்க. அந்த ஐஜியோடைய ஜோனில் இருக்கக்கூடிய எல்லா காவல் நிலையங்களையும் யாராவது கஸ்டடியில் இருந்தாங்கன்னா ஐஜியோடைய ஆஃபீஸ்க்கு இன்டிமேஷன் இருக்கணும். ஆனால் இங்கே சென்னையிலேயே லாக்அப் டெத் நடக்குது, சட்டசபை நடந்துகிட்டு இருக்கு, முதலமைச்சருடைய காதுக்கு உண்மை போகாமல் தடுக்கிறார்கள். அப்போ there is some gap somewhere, ரொம்ப சீரியஸான கேப் இருக்கு, இன்ஃபர்மேஷன் கேப் இருக்கு.
இல்லை, இது முதலமைச்சருடைய கண்காணிப்புக்கு நேரடியாக போகிறது தான் பிராக்டிக்கல் நடைமுறையா?
முதலமைச்சருக்கு கண்ட்ரோல் இல்லைன்னா அப்புறம் என்ன அர்த்தம்? வேற யாருக்கும் அந்த கண்ட்ரோல் போயிருக்குன்னு தானே அர்த்தம். இதை அவர்கள் கவனம் செலுத்தவில்லை என்றால் அதனுடைய பாதிப்பு முழுமையாக பொதுமக்களை சார்ந்த ஒரு பாதிப்பாக மாறுகிறது.
இல்லை, இப்போ தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய இந்த கூலிப்படை கலாச்சாரத்திலிருந்து ஆணவ கொலை தாக்குதலிலிருந்து எல்லாத்துக்கும் முழுவதுமாக முதலமைச்சர் தான் பொறுப்பேற்றுக்கணுமா?
அப்படி நான் சொல்றேன். நான் பொதுவாக பேசுறது வந்து எல்லாத்தையும் நீங்கள் முதலமைச்சரை தள்ளாதீங்க.
இல்லை இல்லை, ஏன்னா எனக்கு இதுல இன்னொரு சந்தேகம் என்ன, காவல்துறைன்றது முதலமைச்சருடைய கட்டுப்பாட்டில் இருக்கு இல்லையா?
ஆனால் அதனால தான் நான் சொல்றேன், முதலமைச்சர் வந்து காவல்துறைக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய காரணத்தினால் தார்மீக பொறுப்பு அவர் எடுக்க வேண்டிய சூழல் ஏற்படுகிறது. இது போன்ற தாக்குதல்கள் நம்ம திருநெல்வேலியில் நடந்திருக்கக்கூடிய தாக்குதல் எடுத்துக்கிட்டீங்கன்னா, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியில செய்திருக்கக்கூடிய பணி என்னவென்றால் ஒரு இன்டர் காஸ்ட் மேரேஜை செய்திருக்கிறார்கள். இதற்கு காவல்துறை பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் கூறியிருக்கு. இதுக்கு மாறாக என்ன சொல்லுதுன்னா, உச்சநீதிமன்றம் சொல்வது இது போன்ற திருமணங்கள் காவல் நிலையத்தில் வைத்து நீங்கள் செய்ய வேண்டும் என்பது கூட ஒரு கட்டம் போய் சொல்லியிருக்காங்க. அந்த குறைந்தபட்ச பாதுகாப்பு கூட கொடுக்க முடியவில்லையே, ஏன்? அப்ப அங்க இருக்கக்கூடிய ஆபீசர்ஸுக்கு, எங்கள் திருநெல்வேலி மாவட்டத்தில், நான் உதாரணத்துக்காக திருநெல்வேலி எடுக்கிறேன், திருநெல்வேலி மாவட்டத்தில் எது நடந்தாலும் கேள்வி கேட்கக்கூடியவர்கள் யாரும் இல்லை என்ற ஒரு தைரியம் இருக்கு. இந்த தைரியம் ஒரு போலீஸ் ஃபோர்ஸில் யாரும் மேலிருந்து கேள்வி கேட்க மாட்டார்கள் என்று தெரிந்தால் கண்டிப்பாக அது லூஸ் ஆயிடுவாங்க. அது போன்ற ஆபீசர்ஸ், பதில் கேட்கக்கூடிய கேள்வி கேட்கக்கூடிய ஆபீசர்ஸ் தென் மண்டலத்தில் இருந்தாங்க, அவங்களை நீங்க மாத்துறீங்க.
இல்லை, இப்போ இங்கே ஒரு கேள்வி ரொம்ப நேச்சராக இயல்பாக வருது. நீங்கள் இப்போ இதே தென் மாவட்டங்களில் நெல்லையில் தாக்குதல் நடக்குது, ஏறக்குறைய 240 படுகொலைகள் நடக்குதுன்னு சொல்கிறாங்க. தீவட்டிப்பட்டி சம்பவம் நடக்குது, மேல்பாதி விஷயம் நடக்குது, வேங்கை வயல் விவகாரம் நடக்குது. இது எல்லாமே இந்த ஆட்சியில் அடுத்தடுத்து வர்றதுக்கான சமூக பின்னணியா இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
சமூக பின்னணி பிரச்சனைகளை நாம் தனியாக எடுத்துக்கொள்வோம்.
ஓகே,
சாதியை சார்ந்து இருக்கக்கூடிய வன்முறைகள், அது என்ன மாதிரி வன்முறைகளாக இருந்தாலும் சரி, இல்லாட்டி ஆணவ கொலைகளாக இருந்தாலும் சரி, அதற்கு ஏற்ற கல்வியை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய இடத்தில் நாம் சேர்க்கவில்லை என்பது இந்த,
இல்லை நான் கேட்கறது இப்போ ஏன் சர்டன் பீரியடுக்குள்ள இவ்வளோ விஷயம் புற்றீசல் மாதிரி வரணும் வெளியில?
நான் யாரும் இதை வந்து கிரியேட் பண்ணிட்டு வராங்கன்னு சொல்லவில்லை. யதார்த்தத்தில் இது ஏற்கனவே இருக்குது, நம்ம வந்து எதையும் மறைத்து வைக்கலை, ஏன்னா இருக்குது, அது வெளியே வருகிறது, அவ்வளோதான். வேங்கைவயல் சம்பவத்தை வந்து ஒரு சம்பவம், ஆனால் நீங்கள் புதுக்கோட்டை மாவட்டத்தில் வேங்கைவயல் சம்பவம் முடிந்த பிற்பாடு யாராவது அரசின் சார்பாக, சமூக நீதி பேசுகின்ற அரசின் சார்பாக யாராவது போய் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எத்தனை கோயில்களில் வந்து தலித் மக்களை உள்ளே விடாமல் இருக்கிறார்கள் என்பதை ஆய்வு செய்திருக்கிறார்களா? அரசின் சார்பாக கிடையாது, கண்டிப்பாக கிடையாது. இதை நீங்கள் செய்தால்தான் இது போன்ற அடுத்த பிரச்சனை வராமல் இருப்பதற்கு காரணமாக இருக்கும்.
பேசலாம்.
ஆக சமூக நீதி பிரச்சனையை நம்ம தனியாக வைத்துக் கொள்வோம். அதற்கான நடவடிக்கைகள் தேவை, அதுக்கான சிறப்பான கல்வி தேவை, அதை தனியாக வைத்துக் கொள்வோம். காவல்துறையை பொறுத்த வரைக்கும் அக்கௌண்டபிலிட்டி கண்டிப்பாக இருக்கணும். Senior officers accountability over junior officers இல்லை என்று தெரிந்தால் ஜூனியர் ஆஃபீஸர்ஸ் எல்லாமே அவர்கள் யாரோட அலைண்டாக இருக்காங்களோ அவர்களோட அலைண்டாக கண்டிப்பாக இருப்பாங்க. இதுதான் கூலிப்படைகள் வளருவதற்கும் பலமாவதற்கும் அவர்களுடைய ஆட்சியை கொண்டு செல்வதற்கும் வாய்ப்பாக இருக்கு.
இப்போ நிர்வாக தோல்வியினுடைய வெளிப்பாடுன்னு எடுத்துக்குவீங்களா? அப்போ
கண்டிப்பாக நிர்வாக தோல்வி. இதில் நம்மள சொல்றதுல என்ன வெக்கப்பட வேண்டியது இருக்குது? நிர்வாக தோல்வி தான் இது.
பேசலாம். ஒரு கால்வாய் சீரமைக்கக்கூடிய பணிக்கு கூட முதலமைச்சர் நேரடியாக போறார். ஆனால் ஒரு வேங்கவேயலுக்கோ அல்லது ஆணவ கொலை நடந்த அந்த இடத்திற்கான நீதி கேட்டோ ஏன் போக மாட்டேன்றார்?
18 லட்சம்.
உண்மையிலேயே இந்த காவல்துறையினுடைய சிஎம் தலைமையிலான இந்த காவல்துறையினுடைய ஃபங்க்ஷனிங் எப்படி இருக்குது?
அதாவது நீங்கள் வந்து அரசில் பொறுப்பாக இருக்கக்கூடிய அரசு வழக்கறிஞர்கள்லாம் பேசுனீங்கன்னா பகிரங்கமாக வருத்தத்துடன் அவர்கள் சொல்வது, இது வந்து எக்ஸிக்யூட்டிவ் கண்ட்ரோலில் கம்ப்ளீட்டாக இருக்குது police department. Executive is having complete control என்று சொல்லுவார்கள். நான் ஒரு விஷயத்தை ஓப்பனாக பேசுகிறேன், உங்கள் டிவியில் பேசுகிறதா சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். நமக்கு எல்லாருக்கும் வேதாந்தா சம்பந்தமான விஷயங்கள் தெரியும். இன்றைக்கி கம்பெனி க்ளோஸ்டு, உச்ச நீதிமன்றம் இறுதி முடிவை கொடுத்துருச்சு, அது முடிஞ்சிருச்சு. இறந்து போன நபர்களுக்கு யாராவது பொறுப்பேற்க வேண்டாமா? இந்த ஆட்சியில் இவருடைய தலைமையில் இவர்கள் எதிர்க்கட்சியாக இருக்கும்போது இவர்கள் சொன்னது என்ன? நாங்கள் கண்டிப்பாக இதற்கான நடவடிக்கைகள் எடுப்போம் என்று கூறினார்கள். இன்று வரை அவர்கள் என்ன நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறார்கள்? இதில் நான் அரசியலுக்குள்ளாரியே போக விரும்பல. ஒரு எதிர்க்கட்சியாக கூறுகிறார்கள், தவறு செய்த காவல்துறை அதிகாரிகள் யார் என்று தெரிந்தால் நாங்கள் கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்போம் என்பதை ரொம்ப ஆழமாக சொன்னாங்க. உங்களுக்கு அருணா ஜெகதீசனுடைய அறிக்கை வந்துருச்சு. அருணா ஜெகதீசன் அவருடைய அறிக்கையில் வந்து யார் பொறுப்பு என்பதை பெயர் விட்டு கூறி, அவர்கள் கூறிய அந்த நபர்களுடைய பேருக்கு பின்னே அனெக்சரில் ஒவ்வொரு உயர் காவல்துறை அதிகாரியும் யாரை கட்டளையிட்டார்கள், அந்த கட்டளையிட்டவர் யாருக்கு அடுத்த கட்டளையிட்டார்கள், அந்த கட்டளையிட்டவர் யாரை சுட்டார்கள், யார் அந்த சுட்டதிலிருந்து இறந்தார்கள், காயப்பட்டார்கள் என்ற அளவிற்கு ஒரு படம் போட்டு காட்டியிருக்காங்க. இது எல்லாமே ஒரு 6000 பக்கம் உள்ள சாட்சியத்தின் அடிப்படையில் அவர்கள் அந்த முடிவுக்கு வராங்க.
பேசலாம்.
இதுவரைக்கும் திமுக ஆட்சியில் இவர்கள் சார்ந்த நடவடிக்கைகள் எடுப்பதற்கு தடையாக இருப்பது யார்?
பேசலாம்.
இதுதான் நான் சொல்றேன், எக்ஸிக்யூட்டிவ்ஸ் தான் இதற்கு தடையாக இருக்கிறார்கள். எக்ஸிக்யூட்டிவ்ஸ் தான் இங்கே வந்து காவல்துறைக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய முதலமைச்சர் வந்து அது அவர்கள் சொல்படி நடக்கிறதன் காரணமாக தான் அவர்களே பொதுமக்களுக்கு சொன்ன விஷயங்களை நடைமுறைப்படுத்த முடியாத ஒரு பரிதாப சூழலில் இருக்கிறார்.
ஹென்றி திபேன், இறுதி கருத்து மிகச் சுருக்கமா.
இல்லை, அதாவது நான் மறுபடியும் வலியுறுத்தி கூறுவது, காவல்துறைக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எக்ஸிக்யூட்டிவ்ஸ், அவருக்கு அடியில் அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்கக்கூடிய எக்ஸிக்யூட்டிவ்ஸுடைய கட்டுப்பாட்டில் அவர் இருக்கக்கூடாது. அதை தாண்டி நிற்கக்கூடிய ஒரு மாண்புமிகு முதலமைச்சராக அவர் செயல்பட வேண்டும்.
எக்ஸிக்யூட்டிவோட கண்ட்ரோல்ல தான் இருக்கிறாரா?
உதாரணத்துக்கு கூறுகிறேன், வெள்ளதுரை யார்? வெள்ளதுரை சார்ந்து எத்தனை வழக்குகள் இருக்குது? இந்த வெள்ளதுரை வந்து சஸ்பெண்ட் பண்ணுறாங்க லாஸ்ட் டே ஆஃப் அவருடைய சர்வீஸில். அதை ஏன் வந்து முதலமைச்சருடைய தலையீட்டின் காரணமாக அது விட்ரா ஆகுது? வெள்ளதுரை வந்து நீதிமன்றத்தில் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம், வழக்குகள் என்ன நடந்துகிட்டு இருக்கு, அவருக்கு அங்கே தண்டனை கிடைக்கும், அது வேற விஷயம். ஆனால் இது போன்ற செயல்பாடுகளில் ஏன் இறுதி கட்டத்தில் மட்டும்தான் முதலமைச்சருடைய கவனத்திற்கு செல்லுகிறது? எங்கேயோ அவருக்கு அடியில் பணி செய்கின்ற இந்த ஆட்சியில் பொறுப்பாக அவர் நம்பி வைத்திருக்கக்கூடிய எக்ஸிக்யூட்டிவ்ஸ் அவருக்கு பல விஷயங்களை மறைத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நான் ஓப்பனாக சொல்ல விரும்புகிறேன்.
என்ன ஆதாயம் அதனால?
காரணம், எக்ஸிக்யூட்டிவ்ஸ் ஆதாயம் இருக்குது. ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸருக்கு எதிராக வழக்கு போடக்கூடாது, ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸருக்கு எதிராக, ஐஏஎஸ் ஆஃபீஸருக்கு எதிராக வழக்கு போடாதுன்னா அவர்களை காப்பாற்றுகின்ற ஒரு கும்பலாக தான் இந்த IAS officers, top IAS officers, top IPS officers செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இதை தாண்டி அவர் பார்க்க முடியாத காரணத்தினால்தான் பிரச்சனைகள் ஏற்படுகிறது.
நன்றி, நன்றி.